இறைவன் தரிசனம் சேனலின் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் காண இருப்பது அக்ஷய திருதியை பற்றியும் அதன் நற்பலன்கள் பற்றியும் ஆகும். அக்ஷயம் என்றால் வளரக்கூடியது என்று பொருள். பெருகக்கூடியது, செழித்தோங்கக்கூடியது அட்சயம் எனப்படும். திருதியை என்பது வளர்பிறையின் மூன்றாம் நாள் ஆகும். அக்ஷய திருதியை அன்று நாம் செய்யும் செயல்கள் வளரக்கூடியது. தானம் தர்மம் செய்தல், ஆலய வழிபாடு, முன்னோர் அருளை பெறுதல் போன்றவை ஆகும். இந்த நாள் முன்னோருக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய சிறந்த நாள் ஆகும். அக்ஷய திருதியை திரேதாயுக துவக்க நாள் ஆகும். இந்த நாள் பரசுராமர் ஜெயந்தி நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பரசுராமரையும் பரசுராமர் வழிபட்ட சிவாலயங்களையும் வழிபடுதல் மிகுந்த நற்பலன்களை நமக்கு உண்டாக்கி தரும். அக்ஷய திருதியை அன்று அரிசி, மஞ்சள், உப்பு, சர்க்கரை ஆகியவற்றை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் லக்ஷ்மி யோகம் உண்டாகும். இந்த நாளில்தான் ஏழையாக இருந்த குசேலர் தனது நண்பர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை சந்தித்து அவரின் அருளால் குசேலரின் வறுமை நீங்கிய நன்னாள் ஆகும். இந்த நல்ல நாளில்தான் திரௌபதி தன்னை நாடி வந்த துர்வாசருக்கு உணவு அளிக்க வேண்டி உணவு தன்னிடம் இல்லாததால் திகைத்து நின்றாள். அப்பொழுது அவள் அங்கு வந்த கிருஷ்ணனை வேண்ட கிருஷ்ணன் அட்சய பாத்திரத்தில் ஒட்டியிருந்த ஒரு பருக்கையை உண்ண அன்று துர்வாசர் உட்பட உலகில் உள்ள அனைத்து உயிர்களின் பசி நீங்கிய நன்னாள் ஆகும். திரௌபதியை அரசவையில் துச்சாதனன் மானபங்கம் செய்ய அவளின் துகில் உரித்தான். திரௌபதி பகவான் கண்ணனை சரணடைய அவளின் துகில் வளர்ந்து கொண்டே இருந்து கண்ணன் அவளை காத்த நாள் ஆகும். இந்த நாளில் கும்பகோணத்தில் நடைபெறும் பெருமாளின் கருட சேவையை காண்பதால் நாம் நம் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகளையும் மங்களத்தையும் செல்வத்தையும் பெறலாம். கண்டு களியுங்கள் அன்பர்களே. இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் நடைபெறும் கருட சேவையை. நன்றி, வணக்கம்.
நான் இங்கே கரெக்ட் அங்கே போனால் லேட் ஆகிடுது.